E T Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த செக்மெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட கொஷினுக்கு வந்து நாங்கள் ஆன்சர் பண்ண போகிறோம். ராஜ்குமார் கேசி நைன்டி ஒய் அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Explain about ULIP plan fully sir அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்சூரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிளான் இருக்குது. ஒன்று வந்து ட்ரெடிஷ்னல் பிளான் அண்ட் வந்து இன்னொன்று யூலிப் பிளான். ட்ரெடிஷ்னல் பிளான் அப்படின்னா அவங்க வந்து they are investing in government securities, bonds, இந்த மாதிரியான இதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதோடைய ரிட்டர்ன் இன்றைக்கி ஒரு ஃபைவ்லேருந்து சிக்ஸ் பர்சன்டேஜ்க்கு மேலே அதில் ரிட்டர்ன் வராது. ஸோ என்ன பண்ணாங்கன்னா, ஒரு டூ தௌசண்ட் ஒன் ப்ரைவேட்டைஸ் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, ULIP unit linked insurance plan அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது எனிகோ இன்சூரன்ஸ் மணிலாம் லாங் டேர்ம் இன் நேச்சர் அப்படின்னு இருக்கும்போது என்னத்துக்காக நம்ம வந்து அதை ஒரு ஃபிக்ஸட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், we can invest in market அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தில் தான் வந்து யூலிப் பிளான் வந்தது. ஸோ யூலிப் பிளானில் வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சார்ஜஸ்லாம் நிறைய இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சார்ஜஸ்லாம் ரொம்ப குறைவாயிடுச்சு. இன்ஃபேக்ட் வந்து யூலிப் பிளானில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய யூலிப் பிளான் ஒரே ஒரு வருஷம் தான் நீங்கள் பே பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் பே பண்ண முடியலை அப்படின்னதுன்னா டிஸ்கண்டினியூவேஷன் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணியிருந்தீங்கன்னா அந்த fifty thousand rupees it goes to the you discontinuation ஃபண்டில் போயிடும். அந்த இதில் வந்து மினிமம் ஃபைவ் இயர்ஸ் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அஞ்சு வருஷம் கழித்து மோர் ஆர்லெஸ் நம்மளுடைய அந்த ஒரு லட்ச ரூபா வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதே இது வந்து பார்த்தோன்னா இந்த ட்ரெடிஷ்னல் பிளானில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இதே ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் பண்ணிங்கன்னா ஒன் இயர் மட்டும் கட்டிருந்தால் ஒரு பைசா வராது. டூ இயர்ஸ் கட்டினாலும் ஒன்றும் வராது. த்ரீ இயர்ஸ் கட்டினீங்கன்னா மொத்தமாக கட்டியிருக்கிறது ஒன்றரை லட்ச ரூபா. ஃபஸ்ட் இயர் ப்ரீமியத்தில் எதுவுமே வராது. Second year and third year அதில் எவ்வளோ கட்டியிருக்கீங்க? ஐம்பது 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 ஒரு லட்ச ரூபா கட்டியிருக்கீங்க. அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு முப்பது பர்சன்டேஜ். ஸோ முப்பதாயிரம் ரூபா மட்டும்தான் மூணு வருஷம் கட்டினாலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ யூலிப்பில் வந்து பார்த்திங்கன்னா அட் எனி காஸ்ட் ட்ரெடிஷ்னல் பிளானை விட யூலிப் பிளான் வந்து பெட்டர். அதில் வந்து டவுட்டே இல்லை. ஏன்னா it is participated in the market, number one. Number two வந்து யூலிப் பிளானில் வந்து ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து பணத்தை எடுத்துக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்து இருக்குது. அங்கே வந்து மார்க்கெட்டுடைய ஏற்ற இறக்கத்தை பொறுத்து ரிட்டர்ன் வரும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. ஃபுல்லாக ஈக்விட்டி ஃபண்டில் போடலாம், அதுலேயும் மிட் கேப் ஃபண்ட் இருக்குது, small cap fund, large cap, flexi, அதுக்கப்புறமா ஒரு டெட் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது, ஆர் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸு, இந்த மாதிரி எல்லா ஃபண்ட்ஸ்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்சூரன்ஸு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இன்சூரன்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. But still you want to invest in insurance அப்படின்னதுன்னா you just prefer a ULIP plan than the traditional plan அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் வந்து Thavamani two zero one zero அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, where to approach the mutual fund invest. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே கூகுளில் சர்ச் பண்ணி mutual fund advisors nearby, mutual fund distributor அல்லது where how do I find mutual fund investor, இந்த மாதிரி நீங்கள் நாலஞ்சு வார்த்தை டைப் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அதுக்கு நியர்பையில் வந்து உங்களுக்கு வந்து mutual fund டிஸ்ட்ரிபியூட்டர் யார் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிய வரும். அங்கே தெரிய வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஃபோன் பண்ணியோ அவங்க அவங்களுடைய ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்ததுன்னா அங்கே போயோ, சார் நான் அது மாதிரி நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், எனக்கு வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாது, மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அவங்க வந்து happily they will explain. So நீங்கள் அங்கே போய் கேட்டுட்டு உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியும், எந்த கோலுக்காக நீங்கள் சேமிக்கிறீங்க, எவ்வளோ நாள் நீங்கள் வந்து வெயிட் பண்ண முடியும், உங்களுக்கு வந்து இந்த ஏற்ற இறக்கம்லாம் வந்து டெய்லி மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் வந்து உங்களை பாதிக்குமா, இல்லை நான் போட்டுட்டேன் சார், எனக்கு வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க அதெல்லாம் பார்க்குறோம், லாங் டேர்மில் தான் எனக்கு ரிட்டர்ன் வேணும், ஷார்ட் டேர்ம் வாலட்டிலிட்டி பற்றி எனக்கு தெரியாது, எனக்கு வந்து தெரிய போகிறதும் இல்லை, நான் டே டு டே ட்ராக்கும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா it's well and good. இல்லை நான் டே டு டே பார்ப்பேன், எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும் அப்படின்னதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான ஃபண்டை வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு தடவை நீங்கள் போகும்போது யாராவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளோட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது நல்ல விஷயம். அடுத்த கொஷின் ஒருத்தர் கேட்டிருக்காரு, Prabhu Sri three eighty nine அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. நைன்ட்டி இயர்ஸ் கவரேஜ் இருந்தால் நல்லது தானா? I think அவர் வந்து டேர்ம் இன்சூரன்ஸை பற்றி கேட்குறாருன்னு நினைக்கிறேன். சி இப்போ டேர்ம் இன்சூரன்ஸில் வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொஷின் வந்து எல்லாருக்கும் என்னென்னா, sir term insurance term insurance சொல்கிறீங்க, நாங்களும் டேர்ம் இன்சூரன்ஸ் போய் எடுக்கலான்னு போனால் அங்கே என்ன கேட்குறாங்கன்னா எத்தனை வருஷம் உங்களுக்கு டேர்ம் பிளான் வேணும்னு கேட்குறாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா மினிமம் வந்து ஒரு அறுபது வயசுன்னு கொடுக்குறாங்க. இப்போ அறுபது வயசுக்கு லெட்டஸ் அசியூம் நான் ஒரு கோடி ரூபாய் எடுக்கிறேன். அதே சமயத்தில் அவங்க எண்பது வயசு வரையும் இருக்குது, அது எடுத்துக்கிறீங்களாங்கிறாங்க. சில பேர் சில கம்பெனியில் தொண்ணூத்தஞ்சு வருஷம் வரையும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் எதை எடுக்கிறது? நான் வந்து அறுபது வயசில் சாகிறதுக்கான சான்சஸ் கம்மி, எண்பது வயசில் ஆகிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி, தொண்ணூத்தஞ்சு வயசுக்கான இதில் வந்து ஆறது வந்து ஜாஸ்தி. அப்படின்னா நான் வந்து தொண்ணூத்தஞ்சு வயசு தானே எடுக்கணும், என்னத்துக்காக நீங்கள் அறுபது வயசு எடுக்கணும்னு சொல்கிறீங்க? இப்படின்ட்டு நிறைய குழப்பங்கள் இருக்குது. இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னதுன்னா, இன்சூரன்ஸுங்கிறது வந்து என்னென்னா, insurance is not to make money. இன்சூரன்ஸ்லேருந்து அது வந்து ஒரு லெகசியோ அல்லது அதுலேருந்து பணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து சரியான எண்ணம் கிடையாது. இன்சூரன்ஸில் என்னென்னா, நான் இன்றைக்கி வந்து எனக்கு வந்து முப்பது வயசு ஆகுது, முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, நாற்பது வயசு ஆகுது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய எவ்வளோ உங்களுடைய நீங்கள் வந்து எவ்வளவு காலம் ஒர்க் பண்ணுவீங்க? இன்றைக்கி வந்து ஜென்ரலாக அறுபது வயசுங்கிறது கவர்மெண்ட் நிர்ணயித்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ். பட் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து they want to retire early, forty five fifty அந்த இதில் வந்து ரிட்டையர் ஆகிறாங்க. ஸோ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து அறுபது வயசு வரையும் உயிரோடு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஃபேமிலியை நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடுவீங்க. But there is no guarantee for you to live up to sixty years. அப்போ என்னோட நான் வந்து அறுபது வயசு வரையும் வாழலை, வாழ முடியலை அப்படின்னதுன்னா நான் என்ன பண்ணுறது? அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் என்ன பண்ணுறேன்னா என்னுடைய ரிஸ்க்கை வந்து I am transferring to the insurance company. அம் அந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஃபினான்ஷியலாக உங்களுடைய ஃபேமிலிக்கு எப்போ உங்களுடைய தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது வயசு அல்லது மேக்ஸிமம் அறுபத்தஞ்சு வயசு. ஸோ உங்களுடைய டேர்ம் இன்சூரன்ஸோடைய டேர்ம் வந்து மேக்ஸிமம் கட் ஆஃப் வந்து அறுபது அல்லது அறுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடாது. இப்போ வந்து இந்த எண்பது தொண்ணூறில் என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதுக்கப்புறமா உங்களுக்கு நோ இன்கம் அல்லது இன்கமே இருக்காது. ஜஸ்ட் because நம்ம உயிரோடு இருக்கோங்கிறதுக்காக அப்போ பாலிசி நம்ம பே பண்ணிகிட்டே இருக்கணும். அதோடு இல்லாமல் எண்பது வயசு தொண்ணூறு வயசுங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலிசியுடைய ப்ரீமியம் ஆல்சோ வெரி ஹை. சில சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி டென் பே ஃபிஃப்டீன் பே அப்படின்லாம் வந்துருச்சு. சார் நீங்கள் அவ்வளோ நாள் பே பண்ண வேண்டாம், வெறும் பத்து வருஷம் மட்டும் பே பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஸோ பத்து வருஷம் மட்டும் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னதுன்னா அது அதுக்கு நம்ம பே பண்ணக்கூடிய தொகை வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து அறுபது வயசு வட்டுட்டு எடுத்துட்டாரு, அவர் வந்து தொண்ணூறு வயசில் தான் இறந்து போகிறார் அப்படின்னதுன்னா அதுக்கு கட்டின ப்ரீமியத்தை வந்து ஜஸ்ட்டு ஒன் டைமாக நீங்கள் போட்டு வச்சுருந்து அந்த முப்பது வருஷத்தில் காம்பவுண்டிங் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இன்சூரன்ஸில் கிடைக்கிறத விட இதில் அதிகமாகவே கிடைக்கும். அதனால் வந்து ரைட் இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சி வயசு தான் கரெக்டான இன்சூரன்ஸ். தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு அந்த மாதிரி இன்சூரன்ஸ் எடுக்கிறதுங்கிறது வந்து சரியான தீர்வாக இருக்க முடியாது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.